விழுப்புரம் ரயில் நிலையத்தில் உள்ள பழைய நடை மேம்பாலத்தை அகற்றும் பணிகள் நடைபெற உள்ள காரணத்தினால விழுப்புரம் வழியாக செல்லும் பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி செல்லக்கூடிய விரைவு ரயில்கள், திண்டுக்கல் செல்லக்கூடிய விரைவு ரயில், இது போன்ற பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே யஷ்வந்த்பூர் சந்திப்பில் நடைபெறவுள்ள பராமரிப்பு பணிகள் காரணமாக யஷ்வந்த்பூரிலிருந்து செல்லும் கரீப் ரத், சேலம் எக்ஸ்பிரஸ் போன்ற ரயில் சேவைகளில் தென்மேற்கு ரயில்வே மாற்றங்கள் செய்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யஷ்வந்த்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக யஷ்வந்த்பூர் கொச்சுவேலி இடையே இயக்கப்படும் கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது பதிமூன்று நாட்களுக்கு முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி வரை யஷ்வந்த்பூரிலிருந்தும் கொச்சுவேலியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை பதிமூன்று நாட்களுக்கு கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக சிறப்பு ஏசி ரயிலானது எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து கொச்சுவேலி வரை சேலம், போத்தனூர், எர்ணாகுளம் டவுன், கோட்டயம் வழியாக இயக்கப்பட உள்ளது. Zero six two three nine zero six two four zero என்ற எண்ணில் இந்த சிறப்பு ஏசி ரயிலானது கரீப் ரத் எக்ஸ்பிரஸ் இயங்கக்கூடிய அதே நேரத்திலே இயங்க உள்ளது. கரீப் ரத் செல்லும் வழித்தடத்தில் செல்லாமல் மாற்று பாதையில் ஒரு சிறப்பு ரயிலாக இந்த ரயிலை இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதற்கான முன்பதிவுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போலவே யஷ்வந்த்பூர் சேலம் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது யஷ்வந்த்பூர் செல்லாது என தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. Train number one six two one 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 six two one two Yesvantpur Salem Yesvantpur unreserved express Yesvantpur மற்றும் சேலம் ஆகிய இரண்டு நிலையங்களிலிருந்து இரண்டு மார்க்கத்திலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை ஹெப்பல் அப்படிங்கிற ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. மீண்டும் ஹெப்பலிலிருந்து புறப்பட்டே சேலத்திற்கு செல்ல உள்ளது. மைசூர் யஷ்வந்த்பூர் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது சிக் பானவருடன் நிறுத்தப்பட்டு அதன் காலி பெட்டிகளை ஹெப்பல் கொண்டு வந்து அங்கிருந்து சேலத்திற்கு இயக்க உள்ளனர். இந்த குறிப்பிடப்பட்டிருக்கும் நாட்களில் யஷ்வந்த்பூருக்கு சேலம் எக்ஸ்பிரஸ் செல்லாது என தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதே போலவே விழுப்புரம் ரயில் நிலையத்தில் உள்ள பழைய நடை மேம்பாலத்தை அகற்றும் பணிகள் நடைபெற உள்ள காரணத்தினால பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. Train number zero six seven three eight Pondicherry Villupuram MEMU passenger பாண்டிச்சேரியிலிருந்தும் September ஒன்றாம் தேதி காலை எட்டு ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறு மார்க்கத்தில் train number zero six seven nine nine Villupuram Pondicherry MEMU passenger விழுப்புரத்திலிருந்து September ஒன்றாம் தேதி மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு புறப்படும் மெமு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number zero six six nine zero Thiruvarur Villupuram passenger திருவாரூரிலிருந்து September ஒன்றாம் தேதி காலை புறப்பட வேண்டிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதே போலவே train number one seven six five five Kakinada port Puducherry express மற்றும் one seven six five three Kacheguda Puducherry express இந்த இரண்டு ரயில்களும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி காக்கிநாடா மற்றும் காச்சிகுடாவில் புறப்படக்கூடிய ரயில்கள் புதுச்சேரி செல்லாமல் செங்கல்பட்டுடன் நிறுத்தப்படுகிறது. மேல்மருவத்தூர், விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய ரயில் நிலையங்களில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செல்லாது. மறுமார்க்கத்தில் train number one seven six five six Puducherry Kakinada port express, one seven six five four Puducherry Kacheguda express ஆகிய இந்த இரண்டு ரயில்களும் செப்டம்பர் இரண்டாம் தேதி புதுச்சேரியிலிருந்து புறப்படாமல் செங்கல்பட்டிலிருந்து காச்சிகுடாவிற்கும் காக்கிநாடாவிற்கும் புறப்பட்டு செல்ல உள்ளது.
இதே போலவே train number two two six seven three Bhagat Ki Kothi Mannargudi weekly super fast express August இருபத்தி ஒன்பதாம் தேதி பகத் கிகோத்தியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. விழுப்புரம் மன்னார்குடி இடையே அன்றைய தினம் இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number one six one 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 Tirupati Pondicherry MEMU திருப்பதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இரண்டு ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள் முண்டியம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. மறுமார்க்கத்தில் train number one six one one two Pondicherry Tirupati MEMU express பாண்டிச்சேரியிலிருந்து August முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய இரண்டு நாட்களும் புறப்பட வேண்டிய ரயில் முண்டியம்பாக்கத்திலிருந்து புறப்பட்டு திருப்பதிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. திருப்பதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இரண்டு ஆகிய தேதிகளில் முண்டியம்பாக்கம் வரையிலும், மறுமார்க்கத்தில் புதுச்சேரியிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளிலும் முண்டியம்பாக்கத்திலிருந்து புறப்பட்டு திருப்பதிக்கு செல்ல உள்ளது. இதே போலவே train number zero six zero two five Chennai Egmore Pondicherry MEMU Chennai எழும்பூரிலிருந்து August முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் முண்டியம்பாக்கம் வரை மட்டும் இயக்கப்பட உள்ளது. முண்டியம்பாக்கம் புதுச்சேரி இடையே இந்த இரண்டு நாட்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number zero six zero two six Puducherry Chennai Egmore MEMU passenger புதுச்சேரியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இரண்டு ஆகிய தேதிகளில் புறப்பட வேண்டிய ரயில் விக்கிரவாண்டியிலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. பாண்டிச்சேரி விக்கிரவாண்டி இடையே இந்த தேதிகளில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருப்பதி புதுச்சேரி மற்றும் சென்னை எழும்பூர் புதுச்சேரி ஆகிய இரண்டு ரயில்களும் ரேக் ஷேரிங் செய்யக்கூடிய ரயில்கள். குறிப்பிடப்பட்டிருக்கும் தேதிகளில் சில மாற்றங்கள் இருக்கும். அதற்கான காரணம் இதுதான். சென்னை எழும்பூரிலிருந்து வரக்கூடிய ரயில் முண்டியம்பாக்கம் வந்துவிட்டு திருப்பதிக்கு செல்லும். திருப்பதியிலிருந்து வரக்கூடிய ரயில் முண்டியம்பாக்கம் வந்துவிட்டு சென்னை எழும்பூருக்கு செல்லும். இதே போலவே train number one six eight six seven one six eight six eight Dindigul Villupuram express Dindigul மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு நிலையங்களிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இரண்டு ஆகிய தேதிகளில் புறப்பட வேண்டிய ரயில்கள் விருதாச்சலம் வரை வந்துவிட்டு மீண்டும் விருதாச்சலத்திலிருந்து புறப்பட்டு திண்டுக்கலுக்கு செல்ல உள்ளது. இந்த இரண்டு நாட்களும் விருதாச்சலம் விழுப்புரம் இடையே இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே செப்டம்பர் ஒன்றாம் தேதி காட்பாடியிலிருந்து புறப்படக்கூடிய விழுப்புரம் மெமு பேசஞ்சர் ரயிலான zero six six nine seven என்ற ரயிலானது வெங்கடேசபுரம் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. Zero six six nine nine என்ற ரயிலானது விழுப்புரத்திலிருந்து புறப்படாமல் வெங்கடேசபுரத்திலிருந்து புறப்பட்டு காட்பாடிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஒரு நாளில். இவ்வாறு விழுப்புரம் வழி ரயில் சேவைகளில் சில மாற்றங்களை செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. மேலும் யஷ்வந்த்பூர் ரயில் சேவைகளில் தென்மேற்கு ரயில்வே மாற்றங்களை செய்துள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.